ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் காலனிக்கு அலையா விருந்தாளியாக வந்திருக்கிறது தான் இந்த கீரி. 2 months before பார்த்திங்கன்னா நிறைய பாம்பு உண்டு. பாம்பு நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்தாலே வீக்லி ஒன்ஸ் ஒரு பாம்பு பார்க்கலாம். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கொண்டு விட போகும்போது அப்படி ரோடை கிராஸ் பண்ணி போகும், அல்லது மத்தியான டைம்லலாம் வெளியே போனோம்னா அந்த செவுரை ஒட்டி வேகமாக பாம்பு போகிறத பார்க்கலாம். பெரிய பெரிய பாம்பெல்லாம் உண்டு. ஒரு வாட்டி எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே நிற்கிற ஒரு பப்பாளி மரத்தில் பாம்பு மேலே வந்து நல்லா சுற்றி சுற்றி இருந்தது. அது விரட்டினா கூட அது போகலை, அப்படியே அசையாமலே இருந்தது. பக்கத்து வீட்டில் உள்ள அங்கிள்லாம் வந்து தான் விரட்டி விட்டாங்க. ஆனால் இப்போ அதிகமாக கீரி வருது. இப்போ இதில் 3 கீரி தான் இருக்குது. ஆனால் கூட்டம் கூட்டமாக நிறைய கீரி வரும். ஒரு 20-25 கீரியெல்லாம் சேர்ந்து இருந்து அவங்க விளையாடிட்டு அடி போட்டுட்டுலாம் இருப்பாங்க. நம்ம பார்க்கலாம். நம்மளை பார்த்தா ஓடிரும். 2 லேண்டு ஃப்ரீயாக இருக்குது. அதில் தான் இந்த கீரியெல்லாம் கூட்டமாக எப்பவும் இருக்கும். இது பக்கத்து வீட்டில் உள்ள ஆண்டி வீட்டில் உள்ள செவரில் இருக்குது. நம்ம எங்கள் வீட்டு செவர்லேயுமே அந்த கீரியெல்லாம் ஒன்று ஒன்று அடி போட்டு ஸ்பீடாக ஓடுறத பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் காமிச்சு கொடுப்பேன். பிள்ளைங்களும் ஓடி வந்து கீரி கீரின்னு பார்ப்பாங்க. வெளியே ரொம்ப வண்டி வராது, அதனால் பிள்ளைங்களும் ரோட்டில் விளையாட விடுவேன். ஆனால் இப்போ இந்த அனிமல்ஸ் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எந்த அனிமலை பார்த்தாலுமே பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்களா வெளியே விடுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நீங்களும் கீரியை பார்த்துருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.